அனைவருக்கும் வணக்கம். உங்கள் MK Devar G பேசுகிறேன். நாளைக்கு குடியரசு தினம் கொண்டாட இருக்கிறோம். என்ன தினம்? குடியரசு தினம். அது யாரால் கொண்டாடப்பட்டோம், எப்படி கொண்டாடினா, அதோடைய முறை என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ இந்தியாவில் எத்தனையோ தலைவர் இருக்காங்க. பெரிய பெரிய தலைவர், சுதந்திரமான தலைவர், போரிட்ட தலைவர், கத்தி எடுத்து போரிட்ட தலைவர், கத்தி எடுக்காமல் போரிட்ட தலைவர், எத்தனையோ போரை நம்ம பார்த்துருக்கோம், எத்தனையோ தலைவரை பார்த்துருக்கோம். ஆனால் ஒரே ஒரு தலைவர்னால தான் குடியரசு தினம் நம்ம கொண்டாடுறோம். யாருன்னா டாக்டர் அம்பேத்கர்னால. அவரு தான் இந்த குடியரசு தினம் கொண்டாட காரணமான அவர் தான். ஏன் அப்படின்னா அவருடைய சட்ட கல்லூரி அவர் தான் சட்ட கல்லூரியில் முதல்ல படித்தவர், சட்டம் வல்லுநரும் அவர் தான், சட்டத்தை பற்றி தெரிஞ்சவரும் அவர் தான். அதனால் சட்டக்குழுவால் வரையறுக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தா இருபத்தி ஆறாம் தேதி தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அவருடைய சட்டத்தை, இந்திய அரசியல் அமைப்புக்கு சட்டத்துக்கு. அதுக்கு பின்னாடி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டது அவருடைய சட்டம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு. அதைத்தான் நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறோம். அப்போ யாரால் கொண்டாடுறோம்? அம்பேத்கர்னால. அவரை நம்ம போற்றி வணங்கணும் எப்பயுமே. அவரு தான். அவர் சிலை இந்தியாவில் கம்மி, மற்ற நாட்டில் பூரா அதிகமாக வச்சுருக்காங்க. ஏன் நம்ம தான் அதிகமாக வைக்கணும் அவர் சிலையை? அவருக்கு நம்ம இந்தியா தலைவர் பூரா சேர்ந்து அவருக்கு ஒரு வணக்கம் செலுத்தணும், நம்மளும் வணக்கம் செலுத்தணும். அவர் வந்து சாதாரண தலைவர் இல்லை, அரசியல் தலைவரும் கிடையாது, ஜாதி தலைவரும் கிடையாது, இந்தியாவுக்கே தலைவர் அவர் தான். அதனால் அவர் யாரும் ஜாதி தலைவரும் பார்க்காதீங்க. அவர் எல்லாத்துக்கும் தலைவர், நம்மளுக்கு தலைவர், எல்லாத்துக்கும் தலைவர். நன்றி, வணக்கம்.